திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். 1978இல் மக்கள் கலைஞர் ஜெய்சங்கர் நடித்த 13 படங்கள் வெளியாகின. வெற்றிகரமாக ஓடிய படங்கள் அதை பற்றி பார்ப்போம். அந்த காலகட்டத்தில் கமலும் ரஜினியும் மலமளவான படங்கள் நடித்தார்கள். ஒரு பக்கம் சிவகுமார், இன்னொரு பக்கம் விஜயகுமார், நடுவே ஜெய்சங்கர் ஆகியோரின் படங்கள் வந்து கொண்டிருந்தன. ஆனாலும் வெள்ளிக்கிழமை ஹீரோ என்கிற பெயர் இந்த வருடமும் அவரிடமே இருந்தது. கிட்டத்தட்ட 13 படங்கள் 1908 வெளியானது. அவள் ஒரு அதிசயம் என்ற படம் இவருக்கு ஜோடியாக ஸ்ரீபிரியா நடித்தார். அடுத்தது ஸ்ரீவித்யாவுடன் இணைந்து இளையராணி ராஜலட்சுமி என்ற படத்தில் நடித்தார். இந்த இரண்டு படமும் நல்ல கலெக்ஷன் கொடுத்தது. அதுபோல் ஸ்ரீபிரியாவுடன் ஜோடியாக நடித்த உள்ளத்தில் குழந்தையடி இந்த படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. மேலும் இருவரின் நடிப்பு வெகுவாக பாராட்டப்பட்டது. இது எப்படி இருக்கு என்ற படத்தில் ஆக்ஷனுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நடித்திருந்தார் ஜெய்சங்கர். அவரிடம் ரசிகர்கள் எதிர்பார்த்ததும் அதேதானே. எனவே இந்த படம் B and C ஏரியாக்களில் வசூல் சக்கை போடு போட்டது. ஜெயசித்ராவுடன் ஜோடியாக ஜெய்சங்கர் நடித்த சக்கை போடு போடு ராஜா இந்த படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. அதுபோல் ஸ்ரீதேவியுடன் ஜோடியாக ஜெய்சங்கர் நடித்த டாக்ஸி டிரைவர் ஜெய்சங்கரின் 150வது படம் மகத்தான வெற்றியை பெற்றது. மக்கள் குரல் படம் ஜெய்சங்கர் பிரமிளா நடித்த இந்த படம் ஓரளவு ஓடியது. ஆனாலும் முதலுக்கு மோசமில்லை. ஜெய்சங்கரை வைத்து படம் எடுக்கும் எவரும் நஷ்டப்பட்டதே இல்லை. முடிசூடா மன்னன் இந்த படம் ஜெய்சங்கர் ஸ்ரீதேவி நடித்த மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. மிக குறைந்த செலவில் படம் எடுத்து மிக குறைந்த சம்பளத்தில் நடித்து கொடுத்து முடிசூடும் மன்னனாக திகழ்ந்தார் ஜெய்சங்கர். இந்த வருடத்தில் ஜெய்சங்கர் ஆஸ்தான ஹீரோயின் ஜெயசித்ரா எனும் நிலை கொஞ்சம் மாறியது. ஒரு படத்தில் ஸ்ரீதேவி நடித்தால் இன்னொரு படத்தில் ஸ்ரீபிரியா ஜோடியாக சேர்ந்து நடித்த படங்கள் பலவும் ஹிட்டடித்தன. மேலதாளங்கள் படம் அப்படித்தான் பெரிய வெற்றியை பெற்றது. கொஞ்சம் காமெடி, கொஞ்சம் ஆக்ஷன், கொஞ்சம் சென்டிமெண்ட் என கலந்து கட்டி இந்த படம் எல்லோருக்கும் பிடித்திருந்தது. ஸ்ரீதேவியுடன் ஜோடியாக ஜெய்சங்கர் நடித்த ராஜாவுக்கேத்த ராணி இந்த படம் சரியாக போகவில்லை. அதே சமயம் ஸ்ரீபிரியாவுடன் நடித்த வாழ நினைத்தால் வாழலாம் மிக பிரம்மாண்டமான வசூலை அள்ளி தந்தது. இருவருக்கும் நல்ல பெயரையும் வாங்கி கொடுத்தது. கலைஞர் கருணாநிதியின் கதைவசனம் எழுதி ஜெயசித்ராவுடன் இணைந்து நடித்த வண்டிக்கார மகன் படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. ஜெய்சங்கர் அவர்கள் டாக்ஸி டிரைவர் படத்தை டாக்ஸி டிரைவர்கள் ஒன்று சேர்ந்து எடுத்த படம். படம் வெற்றி பெற்றது, நல்ல வசூலையும் தந்தது. சின்ன கம்பெனி, புதிய தயாரிப்பாளர்கள், சின்ன பட்ஜெட்டில் படம் எடுப்பவர்கள் எல்லோருக்கும் தோள் கொடுத்து தூக்கிவிட்டவர் ஜெய்சங்கர். அவரால் நிறைய பேர் தயாரிப்பாளர் ஆனார்கள். தயாரிப்பாளரை உருவாக்கிவிட்டவர் ஜெய்சங்கர் தான். 1978இல் ஜெய்சங்கர் நடித்து வெளிவந்த படங்கள் கங்கா யமுனா காவேரி சுமாராக போனது. அவள் ஒரு அதிசயம் நல்ல வசூலை பெற்றது. இது எப்படி இருக்கு நல்ல வசூலை பெற்றது. மக்கள் குரல் ஓரளவு போனது. மேலதாளங்கள் சூப்பர் ஹிட் ஆனது. முடிசூடா மன்னன் சூப்பர் ஹிட் ஆனது. பஞ்சாமிர்தம் நல்ல வசூலை பெற்றது. ராஜாவுக்கேத்த ராணி நல்ல வசூலை பெற்றது. சக்கை போடு போடு ராஜா சூப்பர் ஹிட் ஆனது. டாக்ஸி டிரைவர் சூப்பர் ஹிட் ஆனது. உள்ளத்தில் குழந்தையடி மகத்தான வெற்றி பெற்றது.
வண்டிக்கார மகன் நல்ல வசூலை பெற்றது. வாழ நினைத்தால் வாழலாம் சூப்பர் ஹிட்டானது. இளையராணி ராஜலட்சுமி சுமாராக போனது. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.